ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பகை இன்றைக்கு பகை நம்மை பரலோகம் சேர்க்கவே சேர்க்காது. வேதத்தில் கூட நான் பார்க்கிறோம், உன் சகோதரன் பேரில் உனக்கு குறை உண்டானால் என்ன செய்ய, பலிபீடத்தின் முன்பு காணிக்கையை வைக்கிறதுக்கு முன்பு அவனோடு போய் ஒப்புரவாகி கொண்டு அதன் பிறகு வந்து உன் காணிக்கையை செலுத்த, அப்போதுதான் அது அங்கீகரிக்கப்படும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இந்த நாளில் நாம் பகையோடு கூட இருப்பது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. பகையோடு நாம் இருப்போம் என்றால் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போய் சேரவே முடியாது. பரலோக ராஜ்யத்திற்கு போகிற அந்த நேரத்தில் நாம் யாரோடு இந்த உலகத்தில் பகையோடு இருப்போம்னா நமக்கு அங்கே சீட்டு இருக்கவே இருக்காது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இந்த நாட்களில் நாம் யார் யார்கிட்ட நீங்கள் பகையோடு இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் ஒப்புரவாகுங்க. இன்றைக்கு அநேகரை குறித்து சொல்லணும்னா சிலரை பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க கூட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கிறிஸ்தவர்களுக்கு அழகு அல்லவே அல்ல. நாம் எல்லாரோடையும் சிநேகமாக இருக்கணும். இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம், உபவாசம் இருக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், எதெல்லாமோ செய்கிறோம். ஆனால் நாம் அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னே செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒப்புரவாகிறது. நீங்கள் யாரையாவது நீங்கள் பகைச்சிருந்தீங்கன்னா அவங்களோட ஒப்புரவாங்க. நீங்கள் இப்படி கேட்கலாம், நான்லாம் அவங்ககிட்ட பேச தான் செய்கிறேன், அவங்க பேசலை. நீங்கள் பேசிட்டீங்களா, அவங்க பேசலையா, அது அவங்களுடைய காரியம். நீங்கள் பகையை காட்டாதபடி நீங்கள் நேருக்கு நேரம் பார்க்குறீங்களா, ஒரு பிரேஸ் the Lord சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க ம பதில் பேசலாம், அதுக்கப்புறம் அவங்களுடைய பாடு. அப்படி நாம் பகையோடு நாம் காணப்படாதபடி எல்லாரோடும் இணக்கமாக இருக்கணும். வேதவசனம் என்ன சொல்லுது பாருங்க, கூடுமான வரை நீங்கள் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி தான் வேதம் சொல்கிறது. பகைச்சிக்கிட்டு இருக்காதீங்க. சிலர் சொல்லுவாங்க அவங்க கேரக்டர் நம்ம கேரக்டர் ஒத்து போகாதுன்னு சொல்லிட்டு. பைபிள் சொல்லுது நீங்கள் அவங்களோட கூட ஒட்டி உறவாடணும்னு சொல்லலை, பகைக்கக்கூடாது, அவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லாதபடி எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி நம்ம எல்லார்ட்டையும் பேசியிருக்கணும். குடும்பத்துக்குள்ளே சிலர் பார்த்தீங்கன்னா நான் அண்ணன்ட்ட பேச மாட்டேன், தங்கச்சிட்ட பேச மாட்டேன். இன்றைக்கு பிள்ளைகள் பாருங்கள், நான் எங்கள் அப்பாட்ட பேச மாட்டேன், எங்கள் அம்மாட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அது ஒரு இருமாப்பாக இருக்கிறாங்க. இன்றைக்கு அப்படி இருக்கவே கூடாது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாரோடையும் நாம் சமாதானமாக இருக்கணும். அப்படி நாம் சமாதானமாக இருக்கும்போது தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், நாம் ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படும். இன்றைக்கு நம்ம சபையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துலேருந்துலாம் கஷ்டப்பட்டு வருகிறோம். ஆனால் இப்படி ஒரு பகையோடு இருந்து வந்தோன்னா ஏசப்பா என்ன சொல்கிறாங்க பாருங்க, உன் சகோதரன் பேரில் குறை உண்டா நீ காணிக்கை செலுத்துறதுக்கு முன்னாடி இப்போ ஒப்புரவாகிட்டு வந்து செலுத்து. அப்போ நாம் ஜெபிக்க வரோன்னா முதலாவது நம்ம ஒப்புரவாகணும். இன்றைக்கு நீங்கள் இதை கேட்குற யாராக இருந்தாலும், ஒருவேளை உங்கள் உறவுகள்கிட்டயோ உங்கள் கூட உள்ளவங்கள்ட்டையோ நீங்கள் ஒரு பகையோடு இருப்பீங்கன்னா ஒரு ஃபோன் எடுத்து அடித்து பேசுங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா கட்டாயம் பேசுவாங்க. அப்படி நீங்கள் பேசும்போது அந்த பகையெல்லாம் மாறும். பேசுனா எல்லாருமே பேசிடுவாங்க. ஆகவே இந்த நாளில் நாம் இந்த வசனம் அதை தான் சொல்லுது பாருங்க, பகை விரோதத்தை எழுப்பும். பகைக்க பகைக்க அவங்களுக்குள்ள விரோதம் தான் வளரும். அந்த விரோதம் வளரவே கூடாது. ஆனால் அதே பகையோடு இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் ஒரு அன்பை காட்டுங்க, அன்பு சகல பாவங்களையும் மூடுமா. நீங்கள் ஒருவேளை சிலருக்கு ஏதோ தவறு செய்ததுனால அவங்க உங்கள்கிட்ட பேசலையா, உங்கள் மேலே தப்பு இருக்கா, நான் இது பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட போய் நீங்கள் பேசும்போது அந்த அன்பு நீங்கள் அவங்களுக்கு செஞ்சிருந்த எந்த பாவமாக இருந்தாலும் அதை மூடி போடும். அதை அவங்க அப்புறம் மன்னிக்கவே மறக்க அவங்க அதை நினை நினைக்க மாட்டாங்க, உங்களை மன்னித்து ஏற்றுக்குவாங்க. ஆகவே இந்த நாட்களில் நாம் வாழ்கிற வாழ்க்கை குறுகிய காலம்தான். அந்த உலக வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். யாருக்கு எப்போன்னு தெரியாது. பிறந்த நாள் தெரியும், ஆனால் கர்த்தர்ட்ட போகிற நாள் நமக்கு தெரியவே தெரியாது. ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நாம் எல்லாரோடையும் சமாதானமாக இருக்கும்போது பாருங்கள், நீங்கள் ஒரு பகையாக இருக்கவங்ககிட்ட போய் இன்றைக்கி பேசி பாருங்களேன், எவ்வளோ ஒரு சந்தோஷம் ஒரு நிம்மதி கிடைக்குதுன்னு பாருங்கள். ஆகவே இந்த நாட்களில் நாம் இருக்கிற நாம் பகையை நாம் வளர்க்காதபடி, அது விரோதத்தை எழுப்பும் என்று அறிந்தவர்களாய் பகைக்காதபடி எல்லாரையும் நாம் நேசிப்போம். கொரிந்தியரில் கூட நாம் அன்பை குறித்து பார்க்கும்போது அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமையிலே அரும் அன்பு தன்னை புகழாது, அது இருமாப்பாய் இராது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் ஒருவேளை இவங்க பகைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வெறும் சண்டைக்காரங்கன்னு பேர் வாங்கியிருக்கீங்களா, இன்றையிலிருந்து நீங்கள் மாற்றிக்கிங்க, நான் அன்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இனிமேல் உங்களை பார்க்குறவங்க இவங்களா முன்னாடி எப்படி இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக இருக்காங்கன்னு சொல்லி உங்களை குறித்து சாட்சி கொடுக்கட்டும். ஆகவே இந்த நாளில் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் நல்ல பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காகவுமே நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு சொன்ன நல்ல அருமையான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பகைக்காதபடி அப்பா, நாங்கள் எல்லாரையும் நேசிக்க, எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்த நீர் கிருபை செய்யுங்க. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதற்காக இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனதையும் நீர் பக்குவப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். அதற்கு இந்த நாளில் அப்பா பகைக்காதபடி அன்பு செலுத்தி அதனால் கிடைக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.